Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பயப்படாமல் இருங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து. தியானம். ஒரு ஊரை ஆண்டு வந்த அதிகாரியானவனின் குமாரனானவன் சில பாவமான காரியங்களையும் நெறிகட்ட செயல்களையும் செய்து வந்தான். அவன் செய்து வந்த கிரியைகளை குறித்து ஆசையுள்ளவர்கள் அதிகாரியின் குமாரனுடைய பக்கமாக சேர்ந்து கொண்டார்கள். அந்த அதிகாரியின் மகனானவன் அவைகளை செய்து வருவதால் எங்களுக்கு தண்டனைகள் ஏதும் கிடைக்காது என்று எண்ணிக்கொண்டார்கள். ஆனால் அந்த ஊரிலே செம்மையான வழியிலே வரும் சிலருக்கு ஊரிலே அக்கிரியைகள் அருவருப்பாக இருந்தது. அந்த அதிகாரியானவன் தன் மகனானவனை கண்டித்து திருத்துவதற்கு பதிலாக செம்மையான வழியிலே வாழும் மனிதர்களுக்கு சரிக்கட்ட வேண்டும் என்று தீர்மானம் செய்து தன் குமாரனானவன் செய்து வரும் தகாத கிரியைகளுக்கு எதிராக இருந்த சட்டத்தை தள்ளிவிட்டு அந்த பாவமான நெறிகட்ட செயல்களை சட்டமாக்கி கொண்டான். அதனால் அந்த பாவமான நெறிகட்ட கிரியைகளை எதிர்த்து நிற்கின்ற செம்மையானவர்கள் ஊரின் சட்டத்தின்படி குற்றவாளிகளாக காணப்பட்டார்கள். ஊரின் சட்டத்தின்படி தண்டனைக்கு பாத்திரரானார்கள். அப்படியிருந்தும் செம்மையான வழியிலே வாழ்பவர்களின் நற்பண்புகள் அவர்களின் சுபாவமாக இருந்ததால் அவர்கள் தண்டனைகளை எதிர்நோக்க நேர்ந்தாலும் தங்கள் நற்பண்புகளை விட்டு விடாதிருந்தார்கள். இப்படியாக இன்றைய நாட்களிலே நாகரிகம் என்ற போர்வையிலே சில நாடுகளிலே பரிசுத்த வேதாகமம் அசுத்தம் என்று கூறுகின்ற சில காரியங்களை சட்டமாக்கி வருகின்றார்கள். அந்த சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொண்டு சார்ந்து நடக்கின்றவர்கள் அநேகரால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார்கள். சில சபைகளும் பரிசுத்த வேதாகமத்திற்கு விரோதமான சட்டத்திட்டங்களுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்கின்றார்கள். அத்தோடு கிறிஸ்துவை பற்றி கொண்டு சத்தியத்தின்படி வாழும் தேவ பிள்ளைகளையும் அவர்கள் எதிர்த்து நிற்கின்றார்கள். அதனால் என்ன? கர்த்தருக்கு பயந்து செம்மையான வழியிலே நடக்கும் தேவ பிள்ளைகளோ இவைகளைக் கண்டு சோர்ந்து பின்வாங்கி போவதில்லை. மாறாக அவர்கள் தேவ ஆவியினாலே பலத்தின் மேல் பலனடைகிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய கிருபையை கர்த்தர் அனுதினமும் அவர்கள் மேல் பொழிகிறார். நீங்களும் இத்தகைய பயமுறுத்தலுக்கு பயப்படாமல் உறுதியுள்ள மனதோடு கர்த்தரை சார்ந்து வாழுங்கள். ஜெபம் செய்வோம். நீதியின் நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று கூறிய தேவனே, உமக்கு எதிராக மனிதர்களின் பயமுறுத்தலுக்கு நான் பயப்படாமல் உமக்கு சாட்சியாக வாழ கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் தொடக்கம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் வரை.